CN Tamil இலக்கியம் இனியது, இதயத்தை தொடுவது.
CN Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். திருக்குறள் இன்பத்துப்பால் இன்று ஒரு துளி துளி 178. பன்மாயக் கள்வன் பணிமொழி அன்றோ நம் பெண்மை உடைக்கும் படை. எண் 1258. உரை: நமது பெண்மையாகிய அரணை உடைக்கும் படையாக இருப்பது பல பொய்களில் வல்ல கள்வரான காதலரின் பணிவான மொழிகள் அன்றோ? எனது கவியாக்கம்: கொஞ்சி மொழிகள் பேசிடுவான் என் நெஞ்சினில் உள்ளே உள்ள பெண்மையை மூடிய அரணை உடைத்தே வீசிடுவான். அள்ளி ஆயிரம் பொய்கள் இறைத்திடும் கள்ளன் என் காதலன், அவனின் நலமான வார்த்தைகள் ஓர் வலுவான போர்ப்படையோ? கவியாக்கம் சி. பவனந்தியார். செவிமடுத்த CN Tamil நேயர்களுக்கு நன்றி, வணக்கம்.
தமிழ் இலக்கியம் வான் முட்டும், அதை கேட்டு ரசித்தால் மனதில் தேன் சொட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.